அகராதி என்னும் சொல் முதன் முதலாக இடம்பெற்ற நூல் எதுன்னு தான் கேட்கிறாங்க. எந்த நூல்னு கேட்டா திருமந்திரம். சரியா? திருமூலருடைய திருமந்திரம். இது வந்து மூவாயிரம் பாடல்கள் கொண்டது. அதுல ஒரு இடத்துலதான் அந்த அகராதிங்கிற ஒரு வார்த்தையை பயன்படுத்திருக்காங்க. பாவை பாடிய வாயால் கோவை பாடுக என்று இறைவன் யாரிடம் கூறினார்னு ஒரு கேள்வி கேட்கிறாங்க. யார்கிட்டனா மாணிக்க வாசகர் கிட்ட தான் சொல்லியிருக்காங்க. ஏன்னா பாவைன்னு சொன்ன உடனே நம்ம ஆண்டாள்னு நினைச்சுப்போம். ஆமா, பாவை வந்து திருப்பாவை வந்து ஆண்டாள்து இருக்குது, அதுல எந்த சந்தேகமும் கிடையாது. இப்போ இந்த இடத்துல என்ன சொல்றாங்கன்னா மாணிக்க வாசகர் வந்து திருவெம்பாவை பாடியிருப்பாரு. சரியா? அந்த திருவெம்பாவை பாடியிருப்பாரு. இந்த பாவை பாடி முடிச்ச உடனே கோவை பாடு அப்படின்னு சொல்லி இறைவன் வந்து மாணிக்க வாசகர் கிட்ட வந்து கேட்பாரு. அதுக்கப்புறமா தான் மாணிக்க வாசகர் வந்து திருக்கோவை வந்து பாடுவாரு. சரியா? பெரிய புராணம், சேக்கிழார் இயற்றிய பெரிய புராணம் எழுதிட துணை நின்ற நூல் எதுன்னு தான் கேக்குறாங்க. திருத்தொண்டர் தொகை என்னும் நூல். இது யாருது அப்படின்னு கேட்டா சுந்தரர் இயற்றியது. அந்த சுந்தரர் இயற்றிய திருத்தொண்டர் தொகையை வழிநூலா வச்சுட்டு தான் பெரிய புராணத்தை சேக்கிழார் இயற்றிருப்பாரு. அதனால பெரிய புராணத்துக்கு திருத்தொண்டர் புராணம் அப்படின்னு சொல்லிட்டு அவரு பேரும் வச்சிருப்பாரு சேக்கிழாரு. குலசேகர ஆழ்வார் வடமொழியில் எழுதிய நூல் எதுன்னு இந்த இடத்துல கேள்வி கேட்கிறாங்க. முகுந்த மாலை. இந்த முகுந்த மாலை தான் வடமொழியில் எழுதப்பட்டது. குலசேகர ஆழ்வாரால் இயற்றப்பட்ட முகுந்த மாலை. TNPSC ரெண்டாயிரத்தி பதிமூணுல கேட்டிருக்காங்க. தனியடியார் வரலாற்றை கூறும் நூல் எது அப்படின்னு கேட்கிறாங்க. தனியடியார் வரலாற்றை கூறும் நூல் எது அப்படின்னு கேட்டா பெரிய புராணம் தான். இது ரெண்டாயிரத்தி பதிமூணு TNPSC கேட்ட கேள்வி. இந்த பெரிய புராணம் எடுத்துக்கிட்டீங்கன்னா அறுபத்தி மூன்று நாயன்மார்களை பத்தியும் சொல்லும், பிளஸ் ஒன்பது அந்த தொகையடியார்களை பத்தி சொல்லும். அப்ப மொத்தமா எழுபத்தி ரெண்டு சிவனடியார்களை பத்தி சொல்வது பெரிய புராணம். அதனாலதான் இதுக்கு பேரே வந்து திருத்தொண்டர் மாக்கதை என்று அழைக்கப்படுகிறது, திருத்தொண்டர் புராணம் என்று அது அழைக்கப்படுகிறது. சேக்கிழார் இயற்றியது இது. உலகெல்லாம் உணர்ந்து ஓதற்கு அரியவன். இந்த உலகெல்லாம் என்று ஸ்டார்ட் ஆகுது பாத்தீங்களா? என தொடங்கும் பாடல் இடம்பெற்றுள்ள நூல் எதுன்னு தான் கேக்குறாங்க. எந்த நூல்னு கேட்டாக்க பெரிய புராணம், அதாவது சேக்கிழாருடைய பெரிய புராணம். இது வந்து திருத்தொண்டர் புராணம்னு கூட இதை நம்ம சொல்லுவோம். சரிங்களா? அதுதான் வந்து உலகலாம் என ஆரம்பிக்குது. வளன் என்ற சொல்லால் குறிக்கப்படுபவன் யார்? வளன் என்ற சொல்லால் குறிக்கப்படுபவன் யார்? கீழ்கண்ட யாருன்னு கேக்குறாங்க. சூசையப்பர். இவர் தான் வளன் என்ற சொல்லால் குறிக்கப்படுறாரு. TNPSC ரெண்டாயிரத்தி பதிமூணுல கேட்ட ஒரு கேள்வி, சுந்தரர் இறைவனால் ஆட்கொள்ளப்பட்ட இடம், அதாவது தடுத்தாட்கொள்ளப்பட்ட இடம் எதுன்னு கேக்குறாங்க.
திருவெண்ணை நல்லூர். திரு சீரா புராணத்தில் தீர்க்க தரிசனத்தை கூறுவது எந்த காண்டம்னு சொல்லி கேட்கிறாங்க. TNPSC ரெண்டாயிரத்தி பதிமூணுல கேட்ட கேள்வி. நுபுவத்து காண்டம்னு சொல்லி சொல்றோம். இந்த நுபுவத்து காண்டம் என்னன்னா, அந்த வானவர் ஜிப்ராயில் வந்து அந்த புனித நூலை வந்து இவர்கிட்ட நபிகள் நாயகத்துக்கிட்ட அருள்ற மாதிரி ஒரு விஷயம் இருக்கு. அதை தான் வந்து இந்த இடத்துல தீர்க்க தரிசனம்னு சொல்லி சொல்றாங்க. இந்த விலாதத்துன்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா அவருடைய இளமை காலம், பிறப்பு, இதை பத்தி சொல்றது, திருமணம் செய்யறது, இதை பத்தி சொல்றதா விலாதத்து காண்டம்னு சொல்லி சொல்றோம். இந்த ஹிஜ்ரத்துன்னு எடுத்துட்டோம்னா இந்த மக்காவுல இருந்து அவரு மதினா சென்றார் தெரியுமா நபிகள் நாயகம், அதை பத்தி சொல்றதுதான் ஹிஜ்ரத்து காண்டம்னு சொல்லுவோம். சி ரெண்டாயிரத்தி பதிமூணுல கேட்ட கேள்வி, திரு மங்கையாழ்வார் சொல்லணியில் அமைத்து பாடிய நூல் எதுன்னு கேட்டிருக்காங்க. ஆப்ஷன்ல கொடுத்திருக்காங்க. திரு குறுந்தாண்டகமா, திருவெழுகூற்று இருக்கியா, திருநெடுந்தாண்டகமா, திருவந்தாதியான்னு கேக்குறாங்க. இந்த திரு மங்கையாழ்வார் வந்து தாண்டகம் பாடுவதில் சிறந்தவர்னு நமக்கு நல்லாவே தெரியும், சரியா? அதனால திரு நெடுந்தாண்டகம், திரு குறுந்தாண்டகம் எல்லாமே மங்கையாழ்வார் தான் எழுதுனாங்கன்றது நமக்கு தெரியுது. ஆனா அங்க என்ன கேள்வி அப்படின்னா, சொல்லணியில் அமைத்து பாடிய நூல் எது அப்படிங்கிறதா இந்த இடத்துல நீங்க கவனிக்கணும். அப்ப திருவெழுகூற்றிருக்கை அப்படிங்கிறது தான் ஆன்சர். இதுவும் இந்த மங்கையாழ்வார் தான் அந்த நூலும். அதுல திரு குறுந்தாண்டகமும் மங்கையாழ்வார் தான், திரு நெடுந்தாண்டகமும் மங்கையாழ்வார் தான். இன்னொன்னு பாத்தீங்கன்னா மா மா மடல் இருக்கு இல்லையா, அதுலயும் சிறிய திருமடல் பெரிய திருமடல் ரெண்டுமே மங்கையாழ்வார் தான் ஏற்றி இருக்கிறாங்க. TNPSC ரெண்டாயிரத்தி பதிமூணுல கேட்ட ஒரு கேள்வி பாருங்க. பெரிய புராணம் காட்டும் முப்பொருட்கள் என திருவிக்கா பட்டியலிடுவது எதுன்னு கேக்குறாங்க. பெரிய புராணம் காட்டுவது அதுல வந்து மூன்று பொருட்கள் திருவிக்கா வந்து பட்டியலிடுறாரு, எதுன்னு கேக்குறாங்க. உலகம், உயிர், கடவுள். கலித்தொகையில் நெய்தல் களியினை பாடிய ஆசிரியர் தான் இங்க கேக்குறாங்க. நே நே நெய்தல் களி நல்லந்தூணார், நல்ல நெய்தான அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். இந்த பாலைக்கு பெருங்கடுக்கும்னு சொல்லுவாங்க. கபிலர்னாலே தெரியும், கபினாலே குறிஞ்சின்றது நமக்கு தெரியும். அதே போல நல்லு சோழன், நல்லுருத்திரன் சொல்றோம் இல்லையா, இப்ப வந்து நல்லு வந்து முல்லை திணைக்கு பாடியிருப்பார். களிறு எரிந்து பெயர்தல் காளைக்கு கடனே அப்படின்னு சொல்றாங்க. களிறுனா இந்த இடத்துல என்ன, யானைன்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த யானை, பகைவரினுடைய யானையை வந்து கொள்வதுதான் நம்ம வீரர்களினுடைய கடமை அப்படின்னு சொல்லப்படுது. இந்த களிறு அப்படின்னா அந்த யானையை கொள்வதை பத்தி சில விஷயங்கள். இந்த ஆயிரம் யானைகளை கொன்ற வீரனுக்கு வந்து பரணி பாடுவாங்க தெரியுமா? அந்த பரணி இலக்கியம் படிச்சிருப்பீங்க, கலிங்கத்து பரணி படிச்சிருப்பீங்க, ஜெயங்கொண்டாரது. இந்த மாதிரி பரணி இலக்கியம் தோன்றுவதற்கே மிக முக்கியமா எது காரணமா இருந்திருக்குன்னா அந்த புறநானூர்ல சொல்லியிருக்காங்க பாருங்க. இதுதான் ஆன்சரு. களிறு எரிந்து பெயர்தல் காளைக்கு கடனே என்பது புறநானூர்ல சொல்லப்பட்டிருக்கு.
குறுந்தொகை என்ற நூலை தொகுத்தவர் யாருன்னு சொல்லி கேட்கிறாங்க. பூரிக்கோ. இந்த பூரிக்கோ குறுந்தொகை. ஒருத்தவன் பூரி சாப்பிட்டுட்டு இருக்கான், அதை குறு குறு குருன்னு ஒருத்தவன் பார்த்துட்டு இருக்கான்ற மாதிரி ஞாபகம் வச்சுக்கலாமா? சரி, இந்த கூடலூர் கிழார் எடுத்துட்டீங்கன்னா ஐ கூடலூர் கிழார், ஐங்குறு நூறு எடுத்துக்கிட்டாக்கா கூடலூர் கிழார் வந்து தொகுத்தார். பின்வருவனவற்றுள் எது சமண இலக்கியம் இல்லைன்னு கேக்குறாங்க. அப்ப சமண இலக்கியம் எதுன்னு தெரிஞ்சாதான் நம்மளால இல்லைங்கிறத கண்டுபிடிக்க முடியும். சரிங்களா? சிவ சிந்தாமணி, சூளாமணி, நீலகேசி இதெல்லாம் எடுத்துக்கிட்டீங்கன்னா சமண சமயம் தான். இந்த குண்டலகேசி என்னன்னு கேட்டாக்கா புத்த சமயம். சரியா? அப்ப அந்த புத்த சமய நூல் குண்டலகேசி. அது மட்டும் இல்ல, புத்த சமய நூல் இன்னொன்னு வருமே, மணி மேகலையும் எடுத்துக்கிட்டீங்கன்னாக்கா அதுவும் புத்த சமயத்துல தான் வருது. சரிங்களா? இந்த இடத்துல குண்டுமணின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கிட்டீங்கன்னா அதுதான் வந்து புத்த சமயம்னு சொல்லி ஷார்ட்கட்டா ஞாபகம் வச்சுக்கலாம். திருமுருகாற்றுப்படை சைவ திருமுறைகளில் எத்தனையாவது திருமுறைன்னு இந்த இடத்துல கேக்குறாங்க. மொத்தமா திருமுறைகள் எத்தனை? பனிரெண்டு திருமுறைன்னு நமக்கு தெரியுது. இதுல திருமுருகாற்றுப்படை எதுல வருது அப்படின்னு கேக்குறாங்க. பதினோராம் திருமுறைன்னு சொல்லி சொல்றோம். சரிங்களா? இந்த பதினோராம் திருமுறை எடுத்துக்கிட்டீங்கன்னா மொத்தமா ஜென்ஸ் அதுல மட்டும் பதினோரு பேரு பிளஸ் ஒன்னு வந்து பெண்மணி ஒருத்தவங்க வருவாங்க. அவங்கதான் காரைக்கால் அம்மையார், கேள்விப்பட்டிருக்கீங்களா? அவங்களையும் சேர்த்தீங்கன்னா மொத்தமா பனிரெண்டு பேர் பாடியது இந்த பதினோராம் திருமுறைன்னு சொல்லி சொல்லுவாங்க. இது வந்து சைவ பிரபந்த திரட்டுன்னு சொல்லுவாங்க. சரியா? என்ன சொல்லுவாங்க? சைவ பிரபந்த, என்னது? பிரபந்த திரட்டு அப்படின்னு சொல்லலாம். இல்ல சைவ பிரபந்த மாலை என்றும் இத சொல்லுவாங்க. பதினோராம் திருமுறை தான் இப்படி சொல்றாங்க. செம்புல பெயர் நீர் போல் இந்த அடிகள் இடம்பெற்றுள்ள நூல் எதுன்னு கேக்குறாங்க. செம்புல பெயர் நீர் போல் அன்புள்ள உள்ளம் ரெண்டும் கலந்தனவே அப்படிங்கறத அந்த பாடல். அதுக்கு முன்னாடி என்ன சொல்றாங்கன்னா, யாயும் நியாயும் யாராகியரே, அதாவது என்னுடைய தாயும் உன்னுடைய தாயும் அறிமுகம் ஆனவங்க கிடையாது. எந்தையும், அதாவது நுந்தையும் எந்தையும், உன் தந்தையும் என் தந்தையும் இதுக்கு முன்னாடி என்ன உறவும் கிடையாது. அப்படி நீயும் சரி ஞானும் சரி எந்த வழியிலும் அறிஞ்சவங்க கிடையாது. ஆனா நம்மளுடைய அன்பான உள்ளம் என்ன பண்ணிடுச்சு? இணைஞ்சிடுச்சு அப்படிங்கிறாரு. பாலை மண்ணுல பெய்த மழை எப்படி வந்து இணையுதோ அந்த மாதிரி நம்மளுடைய அன்பு வந்து இணைஞ்சிடுச்சுன்னு சொல்லி இந்த அழகான காதலை குறு குறு குருன்னு யார் சொல்றாங்கன்னா குறுந்தொகை சொல்லுது. இப்போ அது ஷார்ட்கட்டா நம்ம ஓடி வரோம், செம்புல இருக்கிற நீர் அள்ளி குடிக்கணும்னு சொல்லிட்டு என்ன பண்றோம், தண்ணியை குறு குருன்னு பாக்குறோம் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாமா? பத்து பாட்டிலையும் பனிரெண்டு திருமுறைகளிலும் இடம்பெற்றுள்ள நூல் எதுன்னு சொல்லி கேட்கிறாங்க. இதுல எந்த நூல்னு பாத்தீங்கன்னா திருமுருகாற்றுப்படை, நக்கீரர் இயற்றிய திருமுருகாற்றுப்படை பத்து பாட்டுல இருக்குன்றது நல்லாவே தெரியும். சரி, இந்த இடத்துல அந்த திருமுருகாற்றுப்படை பனிரெண்டு திருமுறைகள்ல எத்தனாவது திருமுறையில கொண்டு போய் வச்சிருக்காங்கன்னு ஒரு கேள்வி வருது இல்லையா? அப்ப பதினோராம் திருமுறையில அந்த திருமுருகாற்றுப்படையை கொண்டு போய் வச்சிருக்கிறாங்க. இந்த பதினோராம் திருமுறை எடுத்துக்கிட்டீங்கன்னா பதினொன்னு பிளஸ் ஒண்ணுன்னு சேர்த்துக்கணும். ஏன்னா பதினோரு ஆண்கள் ஒரு பெண் வருவாங்க, அவங்கதான் அந்த பெண் தான் காரைக்கால் அம்மையார்னு சொல்லியிருக்கிறோம். சரி, இந்த மொத்தமா இந்த பனிரெண்டு பேர் பாடியது தான் பதினோராம் திருமுறைன்னு சொல்லுவோம்.
உருமிடத்து உதவா உவர் நிலம்னு சொல்றாங்க. உருமிடத்துதவா உவர் நிலம் இது எதுல வருதுன்னு கேக்குறாங்க. உதவா உவர் நிலம் புறநானூறுல வருது. சரிங்களா? புறம் சம்பந்தப்பட்டது புறநானூறு, உருமிடத்து புறநானூறு. ஆற்றுப்படுத்துதல் என்பதன் பொருள் என்னன்னு சொல்லி கேக்குறாங்க. இந்த ஆறு அப்படின்னு சொல்லும் போதே நமக்கு தெரியும் வழின்னு சொல்லி ஒரு பொருள் இருக்குது. இந்த ஆற்றுப்படுத்துதல்னாக்க வழிகாட்டுதல்னு அர்த்தம். என்ன அப்படின்னா, ஒரு பாணன் நான் இருக்கேன் அப்படின்னா நான் ஒரு இடத்துக்கு போயிட்டு ஒருத்தரை பாடி புகழ்ந்து பரிசு வாங்கிட்டு வந்திருக்கேன். நான் என்ன பண்ணணும்னா இன்னொரு பாணனுக்கு வழிகாட்டணும். அங்க போங்க, அங்க பாடி பரிசில் பெறுக அப்படின்ற மாதிரி வழிகாட்டுற மாதிரி இருக்கிறதா அதுதான் ஆற்றுப்படுத்துதல்னு சொல்றாங்க. பொருந்தாததை கண்டுபிடிக்க சொல்றாங்க. நூல்கள் அடிகள் கொடுத்திருக்காங்க. இதுல எது? பெரும்பாணாற்றுப்படை ஐநூறு, முல்லைப்பாட்டு நூத்தி மூன்று முல்லைப்பாட்டு, மதுரை காஞ்சி எட்நூத்தி எழுபத்தி ரெண்டுன்னு கொடுத்திருக்காங்க, பட்டினப்பாலை முன்னூத்தி ஒண்ணுன்னு கொடுத்திருக்காங்க. இதுல வந்து மதுரை காஞ்சி எழுநூத்தி எண்பத்தி ரெண்டுன்னு தான் வரணும். சரியா? ஏழுமலையான் தான் முதல்ல வரணும். எழுநூத்தி எண்பத்தி ரெண்டு மதுரை காஞ்சி இது மட்டும் தான் பொருந்தாததாக இருக்குது. மற்ற எல்லாமே சரியா தான் இருக்கு. இங்க பாருங்க, முல்லைப்பாட்டு நூத்தி மூன்று அப்படின்னு முடியுதா? மூன்று முல்லைப்பாட்டு. இது வந்து பட்டினப்பாலை வந்து முன்னூத்தி ஒரு பட்டி அப்படின்னு சொல்லி ஆரம்பிக்கிறோம். பெரும்பாணாற்றுப்படை வந்து ஃபைவ் ஹண்ட்ரட் வருது. முந்தை இருந்து நட்டோர் கொடுப்பின் நஞ்சும் உண்பர் நனிநாகரிகர், நஞ்சும் உண்பர் நனிநாகரிகர். இந்த பாடல் வரிகள் எதுல இடம்பெற்றிருக்குன்னு கேக்குறாங்க. இவ்வாறு தமிழரினுடைய நாகரிக பண்பாட்டை சுட்டும் இலக்கியம் எது? அதான் அந்த இடத்துல கேக்குறாங்க. இங்க பாருங்க, நட்டோர் கொடுப்பின் நஞ்சும் உண்பர் நனிநாகரிகர் அப்படிங்கிறது நற்றிணையில தான் வருது. சரிங்களா? இந்த அடிவரையறை கொடுத்திருக்காங்க. அடிவரையறை அறிந்து சரியான வரிசையை வந்து இந்த இடத்துல குறிப்பிட்டு சொல்லுங்கன்னு சொல்றாங்க. முதல்ல மூணு டு ஆறு, அடுத்து நாலு டு எட்டு, ஒன்பது டு பன்னிரெண்டு, பதிமூணு டு முப்பத்தி ஒன்று கொடுத்திருக்காங்க. இது மூணுக்கும் ஆறுக்கும் நடுவுல இருக்கிறது என்ன? அஞ்சு. இப்ப இதை வச்சு சொல்லிடலாம், ஐங்குறு நூறுன்னு சொல்லி சொல்லிடலாம். சரிங்களா? முதல்ல எது வருது? ஐங்குறு நூறு இங்க வந்துருச்சு. நாலு டு எட்டு, நாலுங்கிறது குருன்னு வச்சுட்டோம்னா நாலு பிளஸ் நாலுங்கிறது குறு குரு அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்க சொல்லியிருக்கேன். அப்போ நாலு டு எட்டுங்கிறது குறுந்தொகை. அப்போ ஒன்பது டு பனிரெண்டுங்கிறது வந்து நற்றிணை வரும். நயன் நெற்றி, நயன் நெற்றி அப்படின்னு சொல்லியிருக்கோம். இப்ப பதிமூன்று அதை அப்படியே திருப்பி போட்டா முப்பத்தி ஒண்ணுன்னு வரும். அதுதான் அப்படியேங்கிறத அந்த இடத்துல அகநானூறுன்னு சொல்லி சொல்லுவோம். அப்ப முதல்ல இருக்கிறதா ஆன்சர் கரெக்ட்.